Hi, praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இயேசுவை போல மாறனும் பாகம் 2 உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. முதல் பாகத்துல இயேசுவினுடைய ஒரு திவ்ய சுபாவத்தை நாம் தியானித்தோம். நிச்சயம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமா இருக்கும் என்று கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே இயேசுவினுடைய ஒரு அழகான குணாதிசயத்தை தியானித்து இந்த சுபாவம் நமக்குள்ள இருக்கிறதா, இல்லாவிட்டால் நாமும் இந்த சுபாவத்தை பெற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாக மாற வேண்டும் என்பதிலே நீங்கள் நிச்சயம் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் தாழ்மையோடு உங்களிடத்தில் இயேசுவின் நாமத்தினால கேட்டுக்கொள்கிறேன். இயேசுவினிடத்தில் காணப்பட்ட ஒரு அழகான சுபாவம் என்ன தெரியுமாங்க? மத்தேயு 19 அதிகாரத்துல நீங்க படிச்சீங்கன்னா, ஒரு மனிதன் இயேசுவினிடத்துல வருகிறான். வந்து கேட்கிறான், நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்தரிக்க நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அப்போ ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், என்னை நல்லவன் என்று சொல்வானேன் அப்படின்னு கேட்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவன் அவரை நல்ல போதகரேன்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேசுறான். ஆனா ஆண்டவர் எப்பா என்ன நல்லவன்னு சொல்லாதங்கிறாரு. அப்ப ஆண்டவர் இங்க என்ன சொல்ல விரும்புறாரா? நம்முடைய ஆண்டவர் இயேசு தற்புகழ்ச்சியை விரும்பாதவர். தற்புகழ்ச்சியை விரும்பாதவர். எல்லாரும் தன்னை பெருமையா பேசணும் அப்படிங்கிற காரியத்தை விரும்பாதவர். ஆனா இன்னைக்கு நம்மகிட்ட அது ரொம்ப அதிகமா இருக்குல்ல. எல்லாரும் நம்மள அழகா இருக்காங்கன்னு சொல்லணும், நம்ம ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்லணும், நம்ம பாடுறது ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லணும், நம்ம பண்ற பிரசங்கம் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லணும். நம்மளே சில நேரத்துல கேட்போம், ஏன் நானே நிறைய நேரங்களை கேட்டிருக்கேன், நான் நல்லா பிரசங்கம் பண்ணேனா, இன்னைக்கு ஊழியத்தை நாங்க நல்லா பண்ணோமா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஆனா அது நம்மளை அறியாம உள்ளுக்குள்ள ஒரு தற்புகழ்ச்சியை நாம் நாடுகிறதை வெளிப்படுத்துகிறது. ஆமா, நம்ம நல்லா இருக்கிறதுக்காக பண்ணல, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதற்காக தான் நம்ம ஊழியம் செய்யறோம். இந்த தற்புகழ்ச்சி என்பது அதுவும் ஒரு பெருமை தான். அதனாலதான் நீதிமொழிகள் அழகாய் ஒரு வசனம் சொல்லுகிறது, மனிதனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனையா. ஏன்னா தற்புகழ்ச்சி உள்ள வர வர உங்களை அறியாம பெருமை உள்ள வந்துடும். நீங்க நல்லா இருக்கீங்க பிரதர், நீங்க நல்லா பாடுறீங்க பிரதர், நீங்க நல்லா படிக்கிறீங்க பிரதர், நீங்க ரொம்ப சூப்பரா வேலை செய்யறீங்க பிரதர் அப்படிங்கும்போது உங்களை அறியாம உள்ளுக்குள்ள நான் நல்லா இருக்கேன். நீங்க சொல்ல வேண்டாம், நான் பெரிய ஆளு, நான் நல்லா படிக்கிறவன், நான் நல்லா அழகா இருக்கிறேன், இதுதான் பெருமைன்னு கிடையாது. உங்களை மத்தவங்க புகழ புகழ நீங்க அதை ரொம்ப சந்தோஷமா உள்வாங்குறீங்களே, அதுவும் ஒரு பெருமை தான். உங்களை அறியாம அதை பெருமைக்குள்ள தள்ளிரும். அதனாலதான் நீதிமொழிகளை சொல்லி இருக்கிறது, புகழ்ச்சி நமக்கு சோதனையா. பெரிய கண்ணி நினைச்சுக்கிடுங்க.
அதனால இயேசு தற்புகழ்ச்சியை விரும்பாதவர். அதனால அவர் பெருமை அடையாத நல்ல ஒரு தாழ்மை உள்ள மனிதராய் இந்த பூமியிலே கடவுளாய் வந்து மனிதனாய் வந்த அந்த இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்தார். இதை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரியே, பெருமையாய் பேசுவது மட்டும் பெருமை அல்ல. உங்களை 4 பேர் அப்படி தற்புகழ்ச்சியா நல்லா பண்ணீங்க, சூப்பரா இருக்கணும், இப்படி சொல்றதை நீங்க விரும்புறீங்க தெரியுமா? இதுவே உங்களுக்குள்ள உங்களை அறியாம ஒரு பெருமையை கொண்டு வந்துடும். தற்புகழ்ச்சியை விரும்பாதவர்கள் ஏசப்பாவுடைய பிள்ளைகள். தற்புகழ்ச்சியை விரும்புகிறவர்கள் இயேசுவை போல மாற முடியாது, அவருடைய பிள்ளையாக வாழ முடியாது. அப்பாவை போல பிள்ளையா இருக்கணும்னா தற்புகழ்ச்சியை விரும்ப வேண்டாம். எல்லாம் கர்த்தருடைய நாம மகிமைக்காக செய்யப்படட்டும். மகிமை இயேசுவுக்கே. ஆமென்.